சி வந்து நீலமா ஹலோ பூஜா हाय பிரியா ஃபைன் நீ எப்படி இருக்கிற நான் இருக்கேன் நான் நல்லா இருக்கேன் நீ என்னா எப்படி வீட்ல ஒரு அர்ச்சனை பாக்கணும் வீட்டுக்கு வர வா

நான் கல்யாணம் ஆன பொண்ணு எங்க வீட்டுக்காரருக்கு தெரிஞ்ச இவங்க பத்தி என்ன நினைப்பாங்க ஒரு பையன் கூட போய் பா என் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் அந்த நடு வீட்டில் உட்கார வச்சு நான் பேசிட்டு இருக்கிறேன் நீ இன்னொரு பையன் நீ சொன்ன உடனே நான் மத்த தான் வச்சுக்குவேன் நடக்கிறதே வேற Yeah

மாநிலத்துல மாவட்டத்துல ஸ்கூல்ல முதல் மார்க் வாங்கினவங்க இது மட்டும் இல்ல பதினோரு பசங்களும் காணாம போயிருக்காங்க இது வரைக்கும் எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்க எந்த ஒரு தகவலும் கிடைக்கல இது வரைக்கும் இத்தனை பெரிய கடத்தனவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல

பதினோரு பசங்களையும் கடத்தி வச்சிருக்கான்றதான் எங்கனால இது வரைக்கும் கணிக்கவே முடியும் அவன் இப்படிதான் இருப்பான்னு எங்கனால கணிக்க முடிஞ்சாலும் அவன் எங்க இருக்கான்னு இது வரைக்கும் கணிக்கவே முடியல அவன் எத்தனை மூலம் வச்சிருக்கான்னு எங்களுக்கு தெரியல நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு ஊரில் இருக்கான் எங்கள் இன்ஸ்பெக்டர் மட்டும் இல்ல இந்த நாட்டில் இருக்கிற எல்லா போலீஸ்காரங்களும் அவனோட செல்ஃபோன் நம்பர்லேயும் கூப்பிட்டு பார்த்தாங்க அவனோட செல்போன் டவர் வச்சு பார்க்கும்போது ஒரே இடத்துல இருக்கிறான்னு தான் காட்டுது ஆ ஒரே இடத்துல இல்லை நிமிஷத்துக்கு நிமிஷம் இன்னைக்கு நோடி ஒவ்வொரு மாவட்டமாக தான் இருக்கான் அதனால எங்களால் கண்டே பிடிக்க முடியல அந்த சவாலில் அவனை எப்படியாவது பிடிச்சே ஆகணுன்ற சவாலில் நான் இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன் உன்ன மட்டும் இல்ல எனக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்லயும் போய் இதை தான் சொன்னேன் அவனுடைய செல்போனு கூப்பிட்டா பூ கலர் வச்சு பண்ணாடம் தெரியுது ஜென்ஸ் கூப்பிட்டா அவனோட போனை கட் பண்ணி விடுறான் லேடிஸ் கூப்பிட்டா தான் அவன் பேசுறான் அப்ப அவன் லேடிஸ கடத்தினது இத்தனை பொண்ணுகளையும் கடத்தினது லேடிஸ் வச்சே அவன புடிச்சிடலான்னு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் மீதா அவசரப்பட்டு எனக்கு பூஜா இந்த நாட்டு பொண்ணுங்களை காப்பாத்ததுக்காக நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் புஜா இதே என் குடும்பத்துல அக்காவோ தங்கச்சியோ இருந்து இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டா நாம என்ன பண்ணுவோமோ அதை நான் பண்ண வரேன் சரியா ரொம்ப நன்றி பிரியா இதுல என்ன நன்றி வேண்டியது இருக்குது நானும் இதே நாட்டுல பிறந்தவ தான் சரியா அந்த நாட்டுக்காக என்ன பண்ண முடியுமோ பூஜா அந்த குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு நான் என்ன ஒரு சிம் கார்டு இருக்கு இந்த கார்டு போட்டு குற்றவாளியோட நம்பர் தர அவனுக்கு இந்த நம்பர்ல இருந்துதான் நீ கூப்பிட்டுகிட்டே இருக்கணும் அவன் பேசி அட்டன் பண்ணிட்டானா எனக்கு உடனே கால் பண்ணி சொல்றேன் அவனை இந்த இடத்துக்கு வர சொல்லு அவன் வர மாதிரி இருந்தாலும் நீ எனக்கு போன் பண்ண நீங்க எல்லா போலீஸ்காரங்களையும் வந்துடு பூஜா

நிறைய பேர்த்து பார்க்குற எல்லாத்தையும் ஆபுக்கிற அளவுக்கு எனக்கு மூளை இல்லை நீ யாருன்னு சொல்லு நான் பேசுகிறதா வேண்டாமங்கிறத நான் முடிவு பண்ணுறேன் நிறைய பேர்த்து கூட தான் படிச்சிருக்கிறோம் நிறைய பேர்த்து கூட தான் சரி இப்போ நீ இப்போ இருக்கிற இத்தனை நாளாக ஃபோன் பண்ணாத நீ இப்போ எதுக்கு எனக்கு கூப்பிட்டுருக்க ஓஹோ கூப்பிட்டது இந்நோக்கம் என்ன பேசணும் நான் இன்னொரு நாள் கால் பண்ணுறேன் அது வரைக்கும் நீ கூப்பிடக்கூடாது நானாக நானாக கூப்பிட்ட வரைக்கும் நீ எனக்கு கூப்பிடக்கூடாது ஏன்னு கேட்கக்கூடாது எனக்கு அதெல்லாம் பிடிக்காது போனவை அவன் எனக்கு ஃபோன் பண்ணான் பிரியா அவன்கிட்ட இப்படின்னு பேசுவேன் என்ன சொன்னான் அவன் நான் யாருமே தெரியாதுன்னா இப்படிலாம் பேசினான் நான் அவன்கிட்ட கொஞ்சம் இதாக பேசுவேன் கொஞ்சம் கவர்ச்சியாக பேசுற மாதிரி நல்லா இதை பேசுனேன் ஓகே ஓகே பிரியா நீ அதை அப்படியே கண்டினியூ பண்ணு வேற என்ன சொன்னா அவன் நீ சொல்ற வரையிலும் நான் சொல்ற வரையிலும் நீ ஃபோன் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் சரி அவன் வந்து இதே மாதிரி வேற வேற நம்பர்ல இருந்து உன்னை வாட்ச் பண்ண அப்படியா நீ ஏமாந்துறத நீ அப்படியே அவனை கவர் பண்ற அளவுக்கு பேசு ஓகேவா நான் கூப்பிடு நீ எதிர்பார்த்தியா எனக்கு பேசுறத விட செயல்லாம் ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் இங்க உன் வீடு எங்க இருக்கு நான் வீட்டுக்கே வரணும் நான் வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு வரவா வீட்டுக்கு வந்து என்ன தருவேன் என்ன வேணுமா நான் அங்க வந்து கேக்குறேன் அறவா ஓகே நான் பேரை பரேன்னு சொல்லிட்டானே

இருந்தாலும் நான் சமாளிக்கிறேன் பயப்படாத கண்டிப்பா வந்துருவீங்கல்ல கண்டிப்பா வந்துருவேன் ஓகே ஓகே என்ன ஃபாலோ பண்ணுவான் இனிமேல் நான் ஃபோன் பண்ண முடியாது அவன் இருக்கும்போது தயவு செஞ்சு நீங்க யாரும் ஃபோன் பண்ணிடாதீங்க சரிங்களா ஓகே ஓகே நான் வீட்டு பக்கத்தில் இருக்கேன் கதவை திறந்தீங்கன்னா என்ன மொத்த அருண் சொன்னீங்க அதான் இம்பியா நிறைய இல்ல பண்ணியிருக்கீங்க

எதுவும் ஞாபகம் இருக்குதுல்ல ஆமா என்ன லவ் பண்றேன்னு சொன்ன நீ லவ் பண்ணு சொன்னதுக்காக நான் உங்களுக்கு தேடி வரல என்னையும் லவ் பண்ணு சொன்ன அதான் அவங்க தேடி என்னை யாருக்குமே பிடிக்காது பிடிக்கிறதுக்கும் நான் நடத்துக்கிறது இல்லை நீ என்ன எதுக்கு விரும்பினு தெரிஞ்சுக்கலாமா எதுக்கு பிடிக்கணும்னு கேட்குறேன் சின்ன வயசுல எனக்கு என்ன தெரியும் என்ன தெரியும் எல்லா கல்யாணம் ஆயுங்க கூட உங்களை நான் விரும்புறேன்னா அதுக்கு காரணம் கேக்கி நான் இந்த உலகத்துல பொண்ணுங்கள விரும்புறதாவே இல்ல எனக்கு பிடிக்கும் அது ஒண்ணு பொண்ணுங்கதா பொண்ணுனால எனக்கு பிடிக்காது நான் ஒரு அரசாங்க சமூகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க தாத்தா என்ன செஞ்சு விட்டேன் அரசமால வாழ்ந்தாலும் அரசாங்க சமூகமா இருக்கும் என்னை யாருமே லவ் பண்ணது இல்லை ஆனால் அரசாங்க வேலையில் இருக்கிறதுனால ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்ன கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டேன் நான் அவளை கல்யாணம் பண்ணினேன் ஆனா

நீ எங்கள் எப்போ பார்த்த எங்க பார்த்த எதுக்கு பார்த்த ஆனாலும் என்னை காலேஜ் சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல சரி அதை நான் நம்புகிறேன் எனக்கு நம்பிக்கை இல்லை என்னுடைய காதலு மேலயும் உன் மேலயும் எனக்கு நம்பிக்கை இல்ல சரி நான் என்ன பண்ணணும் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம் எனக்கு ஒரு டீம் கொடு நான் கிளம்புறேன் ஒரே ஒரு டீ மிட்டிங் ஒரே ஒரு டீ மட்டும் கொடு நான் கிளம்புறேன் நான் வந்த வேலை வேறு

நீ அவ்வளவு சீக்கிரம் தப்பிக்க முடியாது என்னை தப்பிக்க முடியாது இல்லையா என்ன யாராலே ஒண்ணும் பண்ண முடியும் என்ன நினைச்சுட்டு இருக்க நீங்க என்ன தப்பிக்க முடியாது என்னை தப்பிக்க முடியாது இல்லையா என்னை தொட்டீங்க தமிழ்நாடு வெடிக்கும் எல்லாரும் சத்துருவாங்க எப்படி

உன போலீஸ் சவுண்டா பண்ணிட்டாங்க நீ நல்லவங்கிறது நீ ஏ ப்ரூவ் பண்ணு சொல்லு சொல்ல அவங்க நான் கடத்துறோம் அது எல்லாத்தையும் நான் தான் கடத்துறேன் அதான் ஏ ஏனா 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 என் மனசு என் மனசு

உயர்வான தொழிலா இருக்கட்டும் அதை செய்யறவன் மூணு வேலை சாப்பாடு முழுசா சாப்பிடுறானா நல்ல வீடு இருக்கா அவங்க கூட நல்லா படிக்கல பள்ளிக்கூடம் படிக்குதா கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும் அவங்க கூட அது மறுபடியும் அந்த சாக்கடை தான் வலிக்கணும் அந்த முந்நூறுபா காசு தான் வரணும் ஒரு நாள் பாராட்டுறீங்க இது உயர்வான தொழில் இவங்க மேல கொரோனா நிறுத்தப்பட்டது நாடு மனந்த கிடக்கணும் சாக்கடை வலிக்கிறது உயர்வான தொழில்னு சொல்ற நீங்க நீங்க படிச்சவங்க நான் பெரிய மதிப்பெண் வாங்கிட்டேன் இந்த நாட்டுக்கு சாக்கடை வலிக்க போறேன் சொல்லுங்க

நீங்க பணம் மட்டும் சம்பளம் மட்டும் சேர்த்து கொடுங்க அவங்க வாழ்க்கை உயர்ந்திருக்கும் அவங்க குழந்தைகளெல்லாம் உயர்ந்தா இருப்பாங்க உயர்வான தொழில் சொல்லி மக்களை ஏமாத்தாதீங்க அதுதான் என்னுடைய ரக்ஸ்ட் படிச்சு ஆளானா எல்லாருக்கும் பெரிய ஆளும் ஆசை இருக்கும் ஆனா சாக்கடை வலிக்கிறது ஒன்று கீழ்த்தரமான தொழில் இல்லை ஆனா உயர்வான தொழில் தான் ஆனதுக்கு தாழ்வான சம்பளம் கொடுத்து மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க அதனால ஏத்துக்க முடியுது சாக்கடை வலிக்கிற உயர்வான தொழில் தான் எல்லா மக்களுக்கும் தெரியணுமா இல்லையா படிச்சு பெரியாளா சாக்கடை பார்த்தா வணங்குறீங்களா கட்டப்பல வருவீங்களா கல்யாணம் பண்ண மொதல் ராத்திரி மனைவி விட்டு போட்டு போயிட்டான் அரசியல் சம்பளத்துக்காக தான் கல்யாணம் பண்றாங்க அந்த பணம் கூட நிரந்தரமா நிறைய கிடைக்கிறது அவங்க எல்லாம் கார்ல வரணும் கார்ல வந்துட்டு கார்ல வந்து வேலை செஞ்சிட்டு போகணும் அப்பதான் உயர்வான தொழில் அன்னைக்கு ஒரு நாள் நீங்க பாராட்டுங்க அதை ஏத்துட்டு வாங்க இப்படியே முந்நூறு ரூபாய் சாப்பிட்ட சம்பளத்துக்கு மக்களை வந்து இழுச்சு வாயினா கட்சி விட்டு இருக்கிறத நிறுத்துங்க நான் உயிரோட விட்டுறேன் அதே சமயம் இப்போ இருக்கிற சுற்றி இருக்கிற அக்கனை போலீஸ்காரங்க நான் டச் பண்ண நான் பாம்பு வச்சுருக்கேன் டச் பண்ண அவங்க அத்தனை பதிலும் சேர்த்து ரெண்டே பதில் தான் மக்களை ஏமாற்றாதீங்க அது உயர்வான தொழில்னா உயர்வான சம்பளத்தை சேர்த்துக்கணும் நீங்கள் பாராட்டுறாங்க அது தாழ்வான தொழிலாக இருந்துன்னா இருந்துட்டு போகுது நீங்கள் பாராட்டினாலும் பசி அடக்க வேண்டாம் மக்களை ஏமாற்ற வேண்டாம் நான் உயிரோட விடணும்னா ரெண்டு பதில் ஆப்ஷன் வரணும் எங்கே வந்தாலும் எப்போ வந்தாலும் அத்தனை பேர் உயிரோட விட்டுருவோம் ஓகே தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் குறைவான சம்பளத்தில் உயர்ந்த வேலையான சாக்கடை வலிக்கும் தொழிலை செய்யும் அவர்கள் உயராமல் இருக்க பார்த்து கொள்வோமாக